Hi friends, welcome to Azim kitchen. நம்ம வந்து குழம்பு மிளகாய் பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ மிளகா வாங்கியிருக்கேன். இது வந்து நான் காம்பு கிள்ளி இல்லைங்க, வெறும் மிளகா வந்து பிரியாணிக்கு போடுறது இருந்தால் தான் நான் வந்து இந்த காம்பு கிள்ளி இந்த மாதிரி அரைச்சி வைப்பேன். இது வந்து எல்லா குழம்புக்கும் போடுறதுக்குன்னு சொல்லிட்டு இது காம்போட தான் அரைக்க போகிறேன். தனியா பாருங்க, ஒன்றரை கிலோ இது தனியா. இதெல்லாம் வந்து நூறு நூறு கிராமுங்க எல்லாமே. இது பாருங்க, மிளகு நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், வெந்தயம் நூறு கிராம், பருப்பு ஒரு நூறு கிராம் இருக்கும். இது கடுகு ஒரு நூறு கிராம், உளுத்தம் துவரம் பருப்பு, சோம்பு, அரிசியும் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக வரும் குழம்புன்னு சொல்லிட்டு அதுவும் போடுறது கொஞ்சம் திக்னஸ் ஆகும்னு சொல்லிட்டு பட்டை லவங்கம் இது ரெண்டுமே போட்டிருக்கேன். பட்டை லவங்கம், கருவேப்பிலை வந்து நல்லா காய வச்சுருக்கேன். கருவேப்பிலை மஞ்சள் மஞ்சள் கட்டிங்க, இது அப்படியே மிஷினில் கொடுத்தா நல்லா அரைச்சி கொடுத்துட்றாங்கன்னு சொல்லிட்டு கட்டியாக போட்டு வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க இது தேவையான குழம்பு மிளகாய் பொடிக்கு. இப்போ வந்து எல்லாமே வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. லேசாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா வந்து இந்த கடாய் சூடாயிடுச்சு. சூடானோடனே நம்ம வந்து வெந்தயத்தை போட்டு கொஞ்சம் லைட்டாக நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தாங்க எல்லாமே ரோஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்க, நல்லா இந்த மாதிரி வறுத்துட்டோம் பொன்னிறமாக. இது ஒன்று தட்டில் எடுத்துக்கலாம் தனியாக. இதே மாதிரி எல்லாமே வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, சீரகம் இதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வறுத்து மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது நல்லா டேஸ்ட் நல்லா வருங்க. அதனால தான் நல்லா வறுத்து வச்சுக்கணும். நம்ம எத்தனை மாதம் ஆனாலும் புழு வண்டு இதெல்லாம் ஒன்றுமே வராது இதில். இது கடுகு வந்து ரொம்பவும் வந்து வறுக்கக்கூடாதுங்க, சும்மா லைட்டாக வறுத்தாவே போதும், நல்லா பொரிஞ்சு வந்துடும். இப்போ சோம்பு, துவரம் பருப்புங்க, இந்த பட்டை லவங்கம் லேசாக லேசாக வறுத்து எடுத்துக்கலாங்க.
இப்போ இந்த பட்டலங்கம் ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதுவும் இப்போ பாருங்க, கடைசியில வந்து கருவேப்பிலை வந்து சும்மா லைட்டா சூடு பண்ணி போட்டுக்கலாங்க. நான் ஏற்கனவே வந்து நல்லா இது வந்து காய வச்சு வச்சிருக்கேன். ஈரமா இருந்தா நிறைய நேரம் வந்து இது பண்ணும். இது வந்து அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இது வறுக்கணும்னு இல்லைங்க. இது வந்து லைட்டா சூடு பண்ணாவே போதுங்க. இது அவ்வளோதாங்க, சூடாயிடுச்சு இது. இப்போ இதெல்லாம் ஆற வச்சுட்டு இந்த மிளகா கூட சேர்த்துக்கலாம் எல்லாமே. இப்போ பாருங்க, எல்லாமே நம்ம வறுத்தாயிடுச்சு. இப்போ வந்து இந்த மிளகா கூட எல்லாமே சேர்த்துக்கலாம். நீங்க நினைப்பீங்க ஏன் நீங்க தனியா வந்து வறுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து மிளகாவும் தனியாவும் நிறைய நேரம் வெயில்ல வச்சு நல்லா காய வச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்படி உடைச்சாவே பாருங்க எப்படி உடையுதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இருந்தா தேவையே இல்லைங்க, வறுக்கணும்னு தேவையில்லை, நல்லா இருக்கும். இது நல்லா பவுடரும் நல்லா நைஸா வருங்க. அதனால தான் நான் வந்து இதை அப்படியே சேர்க்க போறேன். இப்போ பாருங்க, இதுல வந்து தனியா சேர்த்துக்கலாங்க. நம்ம காம்பெல்லாம் எடுக்கிறது இல்லைங்க. நான் பிரியாணிக்கு மட்டும்தான் நான் காம்பு எடுத்து கிடி இந்த மாதிரி செய்வேன். இது வந்து கார குழம்பு எல்லாமே குழம்பு வைக்கலாம். கறி குழம்புக்கெல்லாம் வந்து நான் வேற மசாலா இது. இப்போ இந்த மஞ்சள் கட்டியும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ எல்லா மசாலாவும் கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி, சோம்பு, பட்டை லவங்கம் இதெல்லாம் ஒன்றா இப்படியே சேர்த்துக்கலாம். இதுவும் பாருங்க, வெந்தயம், சீரகம், மிளகு, கடுகுங்க இது இதுவும் சேர்த்துக்கலாம். இப்படியே கருவேப்பிலை பாருங்க, காய வச்ச கருவேப்பிலை இது பாருங்க. இதுவும் லேசாக வந்து வறுத்துட்டேன். இது பாருங்க, எல்லாமே ஒன்றா நல்லா சேர்த்துட்டோங்க. இப்போ வந்து இது இதில் போய் மிஷினில் கொடுத்து மில்லில் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. நான் நீங்கள் நினைப்பீங்க என்ன இது பிளாஸ்டிக் பக்கெட்டில் போட்டுட்டு போறீங்களே, சூடு ஹீட் ஆகிடும் அப்படின்னு. இல்லைங்க, இதை எடுத்துட்டு போய் கொடுத்தா அவங்க மில்லில் போட்டு அரைச்சிட்டு ஆற வச்சுட்டு இந்த பக்கெட்டில் போட்டு கொடுத்துருவாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து நான் கொஞ்சம் நிறையா தான் போட்டு அரைக்க போகிறேன். அதனால வந்து நான் வந்து இவ்வளோ பெரிய பக்கெட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்திருக்கேங்க. இப்போ போய் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, மில்லுலேருந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். நல்லா நைஸாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் அரைச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு எதுவுமே பூச்சி வண்டு எதுவுமே ஆகாதுங்க. இது பாருங்க, இந்த மாதிரி ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக பண்ணி வச்சுட்டிங்கன்னா எப்பயுமே எதுவுமே ஆகாது. இது வந்து காரக்குழம்புக்கு எல்லா குழம்புக்கும் போடலாங்க. இது நான் வந்து பிரியாணிக்கு இந்த இந்த மாதிரி மட்டன் குருமா அதுக்கு அதுக்கு தனியாக ஒரு பொடி செஞ்சு போடுறேன் உங்களுக்கு வீடியோ. இது வந்து கார கார குழம்புக்குங்க இதெல்லாம்.
இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.